Om Saravana Bhava. Adithya Swarnalakshmi YouTube channel அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். தினம் சுபதினம் நிகழ்ச்சியில் தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும். இன்றைய நாளானது பதினான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, வைகாசி மாதம் முப்பத்தி ரெண்டாம் தேதி. இன்றைய நட்சத்திரம் உத்திரம், திதி வளர்பிறை அஷ்டமி திதி இரவு பன்னிரெண்டு மணி நான்கு நிமிடம் வரை. அதன் பின்னர் நவமி திதி. யோகம் சித்த யோகம். இன்றைய தினத்திற்கான ராகுகாலம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. குளிகை நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இந்த நேரத்தில் புதிய பொருட்கள், ஆடை ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கலாம். வீடு, வண்டி, வாகனம் வாங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் பொழுது அந்த செயல்கள் சிறப்பாக நடந்தேறி செல்வ செழிப்பை அதிகரிக்கும். மேஷம் முதல் மீனம் ராசி வரையிலான அன்பர்களின் தினப்பலன்களை சிறப்பாக காணலாம். மேஷ ராசிக்கு இந்த நாள் வந்து நன்மைகள் நடைபெறும் நாள் அப்படின்னு சொல்லலாம். அதிக அளவில் நன்மையை பெற்றுக்கொண்டிருப்பவர்கள் மேஷ ராசி அன்பர்கள். இந்த மாதம் முழுவதுமே நல்ல கிரக அமைப்பு. இதை மாதிரி ஒரு கிரக அமைப்பு இனிமேல் எப்போது கிட்டும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. நல்ல நேரம் வரும்போது நம்முடைய முயற்சிகளை வேகமாக செய்து நம்ம பலன்களை பெற்றுக்கொள்ளணும். ரெண்டாம் இடத்தில் வந்து ஒரு கூட்டணி வச்சுருக்கிறாங்க. அந்த கூட்டணி வந்து உங்களுக்கு வந்து நன்மையே செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீர முழக்கம்ன்றாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல தன வருவாய், உத்தியோகத்தில் நல்ல ஒரு பதவி உயர்வு, சொல்வாக்கு செல்வாக்கு கூடுறது, அதே போல் சுப நிகழ்வுகள் உங்கள் குடும்பங்களை நடக்கிறது, சுப பேச்சுவார்த்தைகள், இதெல்லாமே ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். எல்லா காரியங்களையும் சிறப்பாக செய்து நீங்கள் வெற்றியாக்கி கொள்வீர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு அதிகப்படியான நன்மைகள் நடைபெறக்கூடிய அற்புதமான நாள். நல்ல ஆரோக்கியம். இது வரைக்கும் வந்து உடல்நிலையில் வந்து ஒரு ஆரோக்கிய குறைபாடு இருந்தது அப்படின்னு சொன்னாக்கா நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். ஏன்னா ஏற்கனவே ஒரு டாக்டர் பார்த்துட்ருப்பீங்க, அந்த டாக்டர்கிட்ட வந்து உங்களுக்கு அந்த வைத்தியம் வந்து செட் ஆகிருக்காது. வேற்று மருத்துவரை இன்னொரு வேறு டாக்டர்கிட்ட அதே நோய்க்காக நம்ம ட்ரீட்மெண்ட்டுக்கு போகும்பொழுது அந்த நோய் வந்து விரைவில் குணமாகும். இதுதான் உங்களுக்கு டிப்ஸு. அதனால் மேஷ ராசிக்கு இந்த நாள் அருமையான நாள். அடுத்து நாம் காணவிருப்பது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு இந்த காலகட்டம் வந்து நன்மைகள் நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ராசி அதிபதி ஆட்சியாக இருக்கார், கூடவே வந்து ஒரு மூன்று பேர் ஒரு முற்போக்கு கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய அனைத்து செயல்களையும் திறம்பட செய்து வெற்றியை வந்து உங்களுக்கு உரியதாக ஆக்கிக் கொள்வீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு நடைபெறும் அனைத்து நிகழ்ச்சியுமே உங்களுக்கு வந்து மனநிறைவாக இருக்கும். நீங்கள் என்ன மனசில் நினச்சிங்களோ அதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் நடைபெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்குது.
திருமணம், தொழிலேருந்து, குழந்தைகள் விஷயங்கள்லேருந்து எதெல்லாம் நீங்கள் நினைக்கிறீங்களோ, இல்லை எதெல்லாம் வந்து நீங்கள் நடக்கணும்னு எதிர்பார்த்தீங்களோ எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் இனிமையான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து நாம் காணவிருப்பது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இந்த காலகட்டம் வந்து லாபஸ்தான அதிபதி நல்லா வலுவாக இருக்கார். அப்போ எதை செய்தாலுமே உங்களுக்கு நன்மை அப்படின்னு வந்து சொல்லலாம். அதை தாண்டி பண வருவாய் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு தன வருவாய் இல்லை அப்படின்றவங்களுக்கெல்லாம் பண வருவாய் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த பண வருவாயை நீங்கள் தக்க வச்சுக்கணும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்தில் வந்து ஒரு நாலு கிரக கூட்டணி இருக்குது. இந்த கூட்டணி என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு யோகத்தை தந்தாலும் கூட கொஞ்சம் செலவுகளை வந்து பிடிச்சு வச்சுக்கணும். வர்ற பணத்தை வந்து பிடித்து வைத்துக்கொள்ளணும். இந்த செலவுகள்லாம் எப்படி இருக்கணும், நமக்கு ஒரு சுப செலவுகளாக இருக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்குமே செலவு இருக்குன்னு சொல்லியிருக்கோம், பணமும் நிறைய வரும், செலவும் இருக்கும். இந்த செலவுகள் எப்படி இருக்குன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சுப நிகழ்வுக்கான செலவு, ஒரு திருமணத்துக்கான செலவு, இல்லை ஒரு வீடு கட்ட ஒரு சுப நிகழ்வுகளுக்காக இருக்கக்கூடிய செலவுகள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு ஒரு புதுசாக இப்போ ஒரு பொருளெல்லாம் வாங்க போகிறோம், இப்போ வந்து ஒரு இடம் வாங்குகிறோம், ஒரு வண்டி வாங்குகிறோம் அப்படின்னா கூட அந்த இதெல்லாம் வந்து சரியாக விசாரிச்சிடணும். அதே போல் ஒரு முதலீடெல்லாம் வந்து போட சொல்லுவாங்க, இந்த இதை பண்ணுங்கள், இதில் உங்களுக்கு ரெட்டிப்பாக பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நம்பி போய் நம்ம வந்து முதலீடு செஞ்சிடக்கூடாது. அதனால் பண விஷயங்கள்லாம் கூடுதல் கவனமும் இருக்கணும். மற்றபடி பொருளாதார வருவாய் சிறப்பாக இருக்கும், அதற்கேற்றாற் போல் செலவுகளும் இருக்கும். அப்போ நமக்கு என்னென்ன தேவைகள்லாம் நம்ம பூர்த்தி செய்துக்கணும் செய்து கொள்ளணுமோ அதையெல்லாம் வந்து விரைந்து செயல்படுத்தி கொள்ளணும். அடுத்து நாம் காணவிருப்பது கடகராசி. இருக்கிற ராசியிலேயே கடகராசிக்கு தான் நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. ஏன்னா கிரகங்கள் வந்து ஒரு ரெண்டு இடங்கள்ல இருந்தால் சிறப்பு. பதினொன்றில் ஒரு கிரகம் இருந்தாலே சிறப்பு. இங்கே நாலு கிரகம் இருக்குது. இன்னும் பதினொன்றில் சூரியன் இருந்தால் ரொம்ப யோகமான அமைப்புன்னு சொல்லுவோம். இந்த காலகட்டம் இங்கே நான்கு கிரகங்கள் வந்து கைகோர்த்து கொண்டு உங்களுக்கு நன்மையை தான் செய்வாங்க. இது வரைக்கும் நீங்கள் தடைகள் தாமதங்கள் எல்லாம் பார்த்து கஷ்டப்பட்டீங்க, அஷ்டம சனியில் வந்து அல்லல் பட்டு கொண்டிருக்கிறீங்க, உங்களுக்கு நாங்கள் நன்மை தான் செய்வோம் அப்படின்னு இவங்க வந்து வழிமொழிகிறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல அருமையான பலன்கள். அதாவது எப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்காத நன்மைகள்லாம் நடைபெறும். இவங்க தான் வந்து உதவி செய்வாங்க, இவங்க தான் வந்து நம்மளுக்கு வழி காட்டுவாங்க, நீங்கள் எதிர்பார்க்கவே முடியாது. அந்த மாதிரி எதிர்பாராத உதவிகள்லாம் கிடைக்கும். உங்களுக்கு தொழிலில் வந்து நல்ல அபிவிருத்தி ஏற்படும், நல்ல பதவி உயர்வு, அது எந்த தொழிலை செய்பவருக்கும். அதே போல் திருமண பேச்சுவார்த்தைகள், மாணவருடைய கல்வி முன்னேற்றம் நல்லா இருப்பது, அதே போல் நிலம் சொத்து இதெல்லாம் வாங்குவது, தோட்டம் துறவு இதெல்லாம் இந்த காலகட்டம் வந்து வாங்கி அமைத்து கொள்வது, குழந்தை பிறப்பு, அது போன்ற அனைத்து விதமான நன்மைகளும் வந்து உங்களுக்கு நடைபெறக்கூடிய அற்புதமான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து நாம் காணவிருப்பது சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு இந்த நாள் வந்து உங்களுக்கு ரொம்ப அருமையான நாள்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு பத்தில் வந்து ஒரு நாலு கிரக கூட்டணி அமைஞ்சிருக்காங்க. ராசி அதிபதியும் இருக்கிறார். பதவி, தொழில் உயர்வு இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாகவே காணப்படுவது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டம் தொழில் ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிரும். தொழிலில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை வந்து எடுத்துக்கொள்ளுங்க. இந்த காலகட்டம் வந்து வார்த்தைகள்லாம் வந்து கொஞ்சம் கவனம் வேணும். தேவையில்லாமல் வாக்கெல்லாம் யாருக்கும் கொடுத்துறாதீங்க. அதே போல் நம்ம இந்த காலகட்டம் பணம் கொடுக்கல் வாங்கல் இதெல்லாம் கொஞ்சம் சரியாக பார்த்துக்கணும். பா உணவு விஷயங்களில் வந்து கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். ஏன்னா நிறைய வந்து கொஞ்சம் ஃபுட்டு விரும்பி நீங்கள் நிறைய சாப்பிட்ணும், கண்ணில் பார்க்குறதெல்லாம் சாப்பிடணும். ஏன்னா சுப நிகழ்வுகள்லாம் இப்போ நிறைய நடக்கும். உங்கள் குடும்பங்கள்லையோ இல்லை உங்கள் உற்றார் உறவினருடைய சுப நிகழ்வுகள்லாம் கடந்து கொள்ள வேண்டியது வரும். அங்கே போயிட்டு வந்து தேவையில்லாமல் இந்த சாப்பாடு விஷயங்கள்லாம் கொஞ்சம் அதிகப்படியாக சாப்பிட்டுட்டு உடலுக்கு வந்து அது பின்னாடி உங்களுக்கு பிரச்சனையாக போகும். ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு வந்து எட்டாம் இடத்தில் ராகு வந்து பயணித்து கொண்டிருக்கிறார். அந்த ஞாபகம் உங்களுக்கு இருக்கவே இருக்கணும். இந்த காலகட்டம் கொஞ்சம் வார்த்தைகள்லையும் உணவு பழக்க வழக்கங்களையும் கொஞ்சம் முறையாக கையாண்டுட்டா போதும். மற்றபடி உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகள் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்குது அப்படின்னு வந்து தாராளமாக சொல்லக்கூடிய ஒரு நல்ல நாள். அடுத்து நாம் காணவிருப்பது கன்னிராசி. கன்னிராசிக்கு உங்கள் கனவுகள் நனவாகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நீங்கள் என்னென்ன நினச்சிங்களோ இல்லை நினைக்கவிருக்கிறீங்களோ, நீங்கள் மனசில் டக்குன்னு நினச்சிட்டா கூட அந்த செயல்லாம் இப்போ நடக்கும். அந்த மாதிரி கடவுளுடைய அருள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வரைக்கும் இருந்த அந்த சுப காரிய தடைகள்லாம் நீங்கிடும். எந்த தொழிலை செய்பவருக்கும் தொழிலில் வந்து நல்ல மேன்மை, லாபம், உத்தியோக உயர்வு, நல்ல ஒரு சமுதாயத்தில் மதிப்பு, பேர்ப்புகள் இதெல்லாம் கிடைக்கும். உங்களுடைய சுப நிகழ்வுகளில் வந்து கலந்து கொள்வது, இல்லை உங்களுக்கு திருமணம் நடப்பது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். தன வரவு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது வரைக்கும் வந்து வெளில கொடுத்துருக்கோம் பணம், இந்த பணம்லாம் வருமா அப்படின்லாம் கவலைப்பட்டு கொண்டிருந்தவங்களுக்குலாம் தாராளமாக அந்த பணங்கள்லாம் வந்து சேர்ந்து உங்களுக்கு மனமகிழ்வை ஏற்படுத்தும் சிறப்பான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து நாம் காணவிருப்பது துளாராசி. துளாராசிக்கு இந்த காலகட்டம் வந்து உத்தியோகத்தில் வந்து சிறப்பான மேன்மை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மாற்றங்கள் நீங்கள் கேட்ட இடத்துக்கே வந்து மாற்றங்கள் கிடைக்கும். அருமையான நாள். வியாபாரம் தொழிலில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சி காணப்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள்லாம் வாழ்வில் இருக்கும். வேறு மொழி பாஷை பேசுபவர்கள் மூலம் உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அவங்களால ஒரு உதவி கிடைக்கும். அந்த உதவியால் வாழ்க்கையில் வந்து ஒரு படி மேலே ஏறுவீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து சுப செலவுகள் வந்து அதிகரித்து காணப்படும். இப்போ நீங்கள் செய்யக்கூடிய செலவுகள்லாம் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு இல்லை உங்கள் வீட்டில் வந்து ஒரு சுப காரியங்கள் நடப்பதற்கு, இது வரைக்கும் வந்து துளாராசியில் திருமணமே ஆகாமல் இருந்தவர்களுக்கெல்லாம் அந்த திருமண பேச்சுவார்த்தைகள் பேசி முடிப்பது, அதற்கான செலவு, அந்த முயற்சிகளுக்காக நீங்கள் வந்து பயணங்கள் மேற்கொள்வது, இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கக்கூடிய அற்புதமான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து நாம் காணப்போவது விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு ரொம்ப வந்து இது வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லை, ரொம்ப மனம் வந்து ஒரு கஷ்டமாக இருந்தது, எங்களுக்கு வந்து ஒரு நல்ல பலன்கள்லாம் நடக்குமான்னு ஒரு சந்தேகத்திலேயே இருந்தோம் அப்படிலாம் நிறைய அவங்களுக்குள்ளேயே சிந்திச்சுட்டே இருப்பாங்க. ஏன்னா சந்திரன் அவங்க ராசி நீசம் அல்லவா, அதனால் அவங்களுக்கு நிறைய ஒரு விஷயத்தை வந்து சீக்கிரம் வந்து ஒத்துக்கொள்ள மாட்டாங்க. அவங்களுக்கு அந்த ச ஒரு நல்லா அவங்களுக்கு கரெக்டான ஆன்சர் கிடைக்கணும். அப்பேற்பட்டவங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து ரொம்ப சிறப்பாக திறமையாக செயல்பட்டு, அதுவும் இந்த நாளில் வந்து ரொம்ப அவங்க ராசி அதிபதி வந்து வலுவாக இருக்கார். அதனால் சிறப்பாகவே செயல்பட்டு அனைத்து காரியங்களையும் வந்து முடித்து கொள்ளக்கூடிய சிறப்பான நாள்னு சொல்லலாம். ஏழாம் இடத்தில் வந்து நல்லா ஒரு நாலு கிரக கூட்டணி அவங்களுடைய குழப்பத்தெல்லாம் நீக்கி அவங்களுக்கு தெளிவான சிந்தனையை கொடுத்து கொண்டிருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். எதிர்பார்க்காத ஒரு உத்தியோக உயர்வு, அதே போல் சமுதாயத்தில் ஒரு நல்ல பேர்ப்புகள் அங்கீகாரம் கிடைப்பது, அதே போல் உங்களை பற்றி வெளியில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க, என்னங்க உங்கள் மகன் இவ்வளோ பெரிய அறிவாளியாக இருக்கார், என்னங்க உங்கள் கணவர் இவ்வளோ ஒரு திறமைசாலியாக இருக்கார் அப்படின்னு மற்றவர்களால் பாராட்டப்படுவதை கேட்டு உங்கள் குடும்பத்தில் வந்து உங்களுக்கு வந்து நல்ல மதிப்பு கிடைச்சிரும். வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி சிறப்பான அங்கீகாரத்தையும் நல் மதிப்பையும் பெறக்கூடிய நல்ல நாள் சொல்லலாம். அனைத்து விதமான சுப காரியங்கள் உங்களுக்கு நன்மைகள் சுப நிகழ்ச்சிகளை நடைபெறக்கூடிய அருமையான நாள் அப்படின்னு வந்து சொன்னால் அது வந்து விருச்சிக ராசிக்கு மிக சிறப்பாக பொருந்தும். அடுத்து நாம் காணவிருப்பது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு இந்த காலகட்டம் வந்து என் தொழிலில் வந்து ஒரு முன்னேற்றம் இருக்குமா, என் தொழிலில் வந்து ஒரு சிறப்பான ஒரு நிலையை அடைவேனா அப்படின்லாம் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம், ஒரு சந்தேகத்தோடு இருக்கணுன்றவங்களாம் கவலையே வேண்டாம். இந்த நாள் வந்து உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அற்புத நாள். ஐந்தாம் இடத்துல ஐந்தாம் அதிபதி ஆட்சி, அதனால் பதவிகள் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஐந்தாம் இடம் வலுப்பட்டது, ஐந்தாம் இடம் தான் வ வலுவாகவே இருக்கணும். அது இப்போ சிறப்பாக இருக்குது. உங்கள் வாழ்க்கையில் ஒரு படி வந்து நீங்கள் மேலே இருப்பீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். வியாபாரம் தொழிலில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சிகள் காணப்படும். நல்ல பொருளாதார வருவாய் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இளவயது தம்பதியினருக்கெல்லாம் இந்த காலகட்டம் புத்திர பாக்கியம் உண்டு. இது வரைக்கும் எனக்கு வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு போகலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கு கூட இயற்கையாகவே இறைவனுடைய கருணையால் பெறக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டம். குலதெய்வ கோயிலுக்கெல்லாம் சென்று வந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து நாம் காணவிருப்பது மகர ராசி. மகர ராசிக்கு மிக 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 நல்ல பலன்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இவங்களுக்கு ஐந்தாம் இடத்தில் வந்து அவ்வளோ சிறப்பாக ஒரு நாலு கிரகம் கூட்டணி அமைச்சு அது வந்து பதினொன்று வெற்றி ஸ்தானத்தை பார்த்தா எப்படி இருக்கும், வெற்றி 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 அப்படின்னு சொல்ல வேண்டியதுதான். அப்போ மகர ராசிக்கு இந்த காலகட்டம் வந்து எல்லா விதமான நன்மைகளையும் தருவதற்கு அந்த கிரக கூட்டணி வந்து கைகோர்த்து கொண்டிருக்கிறாங்க.
அவங்களுக்கு நல்ல வந்து ஒரு பேர் புகழ் கிடைக்கிறது. அவங்க தோ வேலைகளை ரொம்ப சிறப்பாக செய்து முடிக்கிறது. இந்த ஏழரை சனியில் வந்து ரொம்ப ஒரு குழப்பமாகவே இருந்தாங்க. அவங்களுக்கு நமக்கு நன்மையெல்லாம் நடைபெறுமான்னு அதெல்லாம் நீங்கி இப்போ இந்த காலகட்டம் சிறப்பான நன்மைகள் ஏற்படும். இந்த நாள் வந்து அவங்களுக்கு ரொம்ப சிறப்பான மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். எல்லா வித நன்மைகளும் இருக்கும். செல்வாக்கு செல்வ நிலையெல்லாம் உயரும். அதே போல் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். என்றைக்குமே வந்து குடும்பத்தில் தான் ஒரு நிம்மதி வேணும். அந்த குடும்பத்தில் வந்து ஒரு நிம்மதியான சூழல் ஏற்படக்கூடிய ஒரு இனிமையான நாள் இன்றைய நாள். அடுத்து நாம் காணவிருப்பது கும்பராசி. கும்பராசிக்கு இந்த நாள் வந்து சந்திரன் எட்டில் பயணிக்கிறார். அதனால் சந்திராஷ்டமம் சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து புதிய முயற்சிகள், அதே போல் வாய் வார்த்தைகளில் வந்து கொஞ்சம் கவனம் இருக்கணும். உங்களுடைய அன்றாட பணிகளை வந்து சிறப்பாக செஞ்சிடுங்க. பிரயாணங்களில் வந்து கவனம் மேற்கொள்ளணும். இறை வழிபாடு தியானத்தை வந்து மேற்கொள்ளும் பொழுது இந்த நாளை வந்து திறம்பட கடந்துடலாம். விநாயகருடைய ஸ்லோகங்களை சொல்லும் பொழுது இன்னும் உங்களுக்கு வந்து ரொம்ப மன ஒரு வ உறுதி வலிமையெல்லாம் கிடைக்கும். ஓம் சுமுகாய நமகா, ஓம் ஏகாத்தாய நமகா அப்படின்னு அந்த ஒரு ஸ்லோகம் இருக்கும். அதை சொல்வதோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச விநாயகருடைய திருநாமங்களை சொல்லுவது உங்களுக்கு நன்மையை பயக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து நாம் காணவிருப்பது மீனராசி. மீனராசிக்கு நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும் நாள். ஏன்னா ராசி அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கிறாரு. அதை தாண்டி இந்த காலம் வந்து நீங்கள் எதிர்பார்க்காத நன்மைகள்லாம் அதிக அளவில் நடைபெறும். இதெல்லாம் நமக்கு நடக்குமா அப்படின்னு வந்து நீங்கள் நினச்சே பார்க்க மாட்டீங்க. அந்த மாதிரியான நன்மைகள்லாம் நடைபெறக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் வந்து உங்களுக்கு நல்ல சிறப்பான முன்னேற்றம், வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி, அதே போல் உத்தியோகத்தில் இருந்தால் கூட உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் காணப்படும். குடும்பத்தில் சுப பேச்சுவார்த்தை நடைபெறுவது, திருமண வயதில் நீங்கள் இருந்தால் உங்களுக்கு திருமணம் பேசி முடிப்பது, மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாள். அனைத்து காரியங்களையும் திறம்பட வெற்றியாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான நாள். அனைத்து ராசியினருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி.